அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். இந்த காணொளியோட தொடக்கத்திலேயே சொல்லிடுறேன், இது சிரிப்பதற்கான பதிவு கிடையாது, சிந்திப்பதற்கான பதிவு. ரொம்ப ரொம்ப சீரியஸான விஷயமும் கூட. நாம எல்லாருமே விஜய ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறோம், அது ரொம்ப பெரிய தப்பு. விஜயோட பவர் என்ன அப்படிங்கிறது நமக்கு இன்னும் முழுசா தெரியவே இல்லை. விஜயோட பொலிட்டிக்கல் பவர் தெரியாமலேயே அவரை எதிர்த்து நாம அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
திரும்பவும் சொல்றேன், சிரிக்காதீங்க, கொஞ்சம் சீரியஸா நான் சொல்ற விஷயங்களை கவனமா கேளுங்க. இப்ப நம்ம அண்ணன் சீமான் உட்பட தமிழ்நாட்டை சேர்ந்த எத்தனையோ அரசியல்வாதிகள் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக 1974ல கச்சத்தீவு அம்மையார் இந்திரா காந்தியால இலங்கைக்கு கொடுக்கப்பட்டதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த பல அரசியல் தலைவர்கள் கச்சத்தீவை மீட்க வேண்டும் அப்படின்னு பல முறை பேசியிருக்கிறாங்க. இன்னும் ஏன் இந்த திமுக ஆட்சியில கச்சத்தீவை மீட்க வேண்டும் அப்படின்னு சட்டமன்றத்திலேயே ஒரு மனதாக தீர்மானமே நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஆனா அதுக்கெல்லாம் இலங்கையில இருந்து எந்த ஒரு எதிர்வினையும் வந்ததே கிடையாது. இலங்கையை சேர்ந்த சிங்கள அரசியல்வாதிகள் இது குறித்து எதுவுமே பேசினது கிடையாது. ஆனா விஜய் அவர்கள் மதுரையில் நடத்திய தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டில ஒன்றிய பிரதமரை நோக்கி ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும்தான் முன் வச்சார். கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, அவ்வளவுதான், அவ்வளவுதான். மத்தபடி அண்ணன் சீமான் மாதிரி கச்சத்தீவு யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற வரலாற்ற பேசல. கச்சத்தீவு பூகோள அரசியல்ல எந்த அளவிற்கு முக்கியமான இடம் என்ற ஜியோ பாலிடிக்ஸையும் அவர் பேசல. எங்களுடைய மீனவர்களின் பாதுகாப்பிற்காக கச்சத்தீவை மீட்டு கொடுங்க அப்படின்னு ஒரே ஒரு கோரிக்கையை தான் முன் வச்சாரு. இன்றைக்கு ஒட்டுமொத்த இலங்கை தீவுமே அதிர்ந்து போயிருக்கு. இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர்ல இருந்து இலங்கை அதிபர் வரைக்கும் விஜய் சொன்னதுக்கு எதிர்வினை ஆற்றி இருக்கிறாங்க.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் என்ன சொல்லி இருக்கிறாரு அப்படின்னா, கச்சத்தீவு இலங்கைக்குத்தான் சொந்தம், ஒருபோதும் அதை இந்தியாவிற்கு விட்டு தர மாட்டோம். தேர்தல் நேரத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள் கச்சத்தீவு மீட்பை பற்றி பேசுவார்கள், அதற்காகவெல்லாம் ஒருபோதும் கச்சத்தீவை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பு தலைவர் NV Subramaniam, அவர் ஒரு தமிழர் தான், இருந்தாலும் இந்த விஜயோட கச்சத்தீவு மீட்பு கருத்துக்கு என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? நீங்க கச்சத்தீவை மீட்க சொல்லி கேட்டா நாங்க எங்களுடைய மன்னார் தீவுக்கு பக்கத்துல இருக்கிற தனுஷ்கோடிய கேட்போம், அதனால நீங்க இந்த கச்சத்தீவு மீட்பு விஷயத்தை பத்தி பேசுறத இத்தோட நிறுத்திக்கோங்கன்னு சொல்லி விஜயோட கருத்துக்கு ரொம்ப கடுமையாகவே பதில் சொல்லி இருக்கிறாரு. எல்லாத்தையும் விட உச்சமாக இலங்கை அதிபர் அனுரகுமாரா திசநாயக்கா 2 நாள் பயணமாக யாழ்ப்பாணத்திற்கு வந்திருந்த போது விஜயோட கருத்துக்கு பதில் சொல்ற மாதிரி ரொம்ப கடுமையான எதிர்வினைகளை ஆற்றி இருந்தாரு. இந்த உருட்டல் மிரட்டலுக்கு எல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம், யாருக்கும் பணிஞ்சு போக மாட்டோம், எக்காரணத்தை கொண்டும் பின்வாங்க மாட்டோம், கச்சத்தீவு இலங்கைக்குத்தான் சொந்தம், எப்போதுமே அதை நாங்கள் இந்தியாவிற்கு விட்டுத்தர மாட்டோம் அப்படின்னு பேசினதோட மட்டும் நிக்காம இலங்கை அரசியல் வரலாற்றில் இதுவரை எந்த ஒரு அதிபரும் செய்யாத செயலை அனுரகுமாரா திசநாயக்கா செஞ்சிருக்கிறாரு. என்னன்னா, அவரே நேரடியா கச்சத்தீவுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய மீனவர்களை சந்தித்து பேசிட்டு போயிருக்கிறாரு. இதனுடைய அறிகுறி என்னன்னா, கச்சத்தீவு எங்களுக்குத்தான் சொந்தம் அப்படிங்கிறத சொல்லாம சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இது எல்லாமே எதுக்காக நடந்துச்சு? கச்சத்தீவை மீட்டு கொடுங்க அப்படின்னு விஜய் சொன்ன அந்த ஒரு வரி கருத்துக்காக இலங்கையை சேர்ந்த அதிபரில் இருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் வரைக்கும் எல்லாருமே எதிர்வினை ஆற்றி இருக்கிறாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, 15 ஆண்டுகளாக அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கச்சத்தீவு மீட்பை பற்றி எத்தனை மேடைகள்ல எவ்வளவு கடுமையா பேசியிருப்பாரு. நான் மட்டும் ஆட்சிக்கு வந்தா நெய்தல் படை அமைத்து என்னுடைய மீனவர்களை சிங்கள கப்பற்படையிடம் இருந்து பாதுகாப்பேன், 50,000 பேர் கொண்ட ஒரு பெட்டாலியனை ரெடி பண்ணி அதை கச்சத்தீவுல கொண்டு போய் நிறுத்தி கச்சத்தீவை கைப்பற்றுவேன், அப்படி இல்லைன்னா தமிழ்நாடு சட்டமன்றத்திலேயே கச்சத்தீவை திருப்பி எடு, இல்லைன்னா எங்களை பிரிச்சு விடுன்னு தீர்மானம் போடுவேன் அப்படின்னு எல்லாம் இந்த கச்சத்தீவு மீட்பு குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் எவ்வளவோ ஆவேசமா பேசியிருக்கிறாரு. அதற்கெல்லாம் எந்த ஒரு எதிர்வினையும் வராத போது விஜயோட இந்த கருத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, அவரு எந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான லீடர் அப்படின்னு. விஜயோட இந்த பொலிட்டிக்கல் பவரை பார்த்து தமிழ்நாடு அரசியல் களமே இன்னைக்கு அரண்டு போயிருக்கு. ஆளுங்கட்சி, எதிர்கட்சி மற்றும் சில அரசியல் கட்சிகள் வரைக்கும் அவரோட இந்த பொலிட்டிக்கல் இன்ஃபுளுயன்ஸை பார்த்து மிரண்டு போயிருக்கிறாங்க. என்னடா இது, இப்படியே போனா வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தல்ல விஜய் அவர்கள் தனி பெரும்பான்மையோட வெற்றி பெற்று தமிழ்நாட்டோட அடுத்த முதலமைச்சரா வந்துருவாரு போலயே அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள்ல பேசிக்கிறதா செய்திகள் கசிஞ்சிருக்கு. இங்க பாருங்க உறவுகளே, தயவு செஞ்சு சிரிக்காதீங்க. நீங்க மனசுக்குள்ள சிரிக்கிறது எனக்கு சத்தமா வெளியில கேக்குது. நான் முதல்லயே சொன்ன மாதிரி இது ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு கண்டென்ட். சில முக்கியமான விஷயங்களை இதுக்கப்புறம் தான் நான் பேச போறேன். அதனால தயவு செஞ்சு சிரிக்காம கொஞ்சம் காது கொடுத்து கவனமா கேளுங்க. இப்ப என்ன இருந்தாலும் நாம ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலன்னாலும் நமக்கு பிடிச்சாலும் பிடிக்கலன்னாலும் விஜய் அவர்கள் உலகம் அறிந்த ஒரு நடிகர். தமிழ் திரையுலகில் அடுத்த சூப்பர் ஸ்டார் அவர்தான். அவரை மாதிரி நடனம் ஆடுறதுக்கு தமிழ் திரை உலகத்துல வேற யாருமே கிடையாது. அப்படி அவர் நடிகரா இருந்த காலத்துல சொன்ன சின்ன அரசியல் கருத்துக்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அரசியல் கட்சிகள்ல இருந்து மிக சிறிய கட்சிகள் வரைக்கும் அவருக்கு எதிராக எதிர்வினை ஆற்றி இருக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு மெர்சல் படத்துல GST வரி விதிப்பை பத்தி பேசியிருப்பாரு. அவரோட இந்த கருத்துக்காக தேசிய கட்சியான பாஜகவை சேர்ந்த வானதி சீனிவாசன், எச் ராஜா, அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் இவங்க எல்லாருமே கடுமையான விமர்சனங்களை முன் வச்சாங்க. அடுத்ததா விஜய் அவர்கள் இன்னொரு இடத்துல பேசும்போது இந்தியா மிகப்பெரிய வல்லரசு நாடாக எல்லாம் ஆக தேவையில்லை, விவசாயிகளுக்கு நல்லது செய்கின்ற நல்ல அரசா இருந்தா போதும் அப்படின்னு சொன்ன ஒரு கருத்துக்காக இந்துத்துவவாதிகள் அவருக்கு எதிராக கடுமையா எதிர்வினை ஆற்றினாங்க. அவரை பத்தி மோசமான அவதூறுகளையும் முன் வச்சாங்க. ஆக அவர் நடிகரா இருந்தபோது சொன்ன சின்ன அரசியல் கருத்துக்கே இந்தியாவின் தேசிய கட்சிகள்ல இருந்து லோக்கல்ல இருக்கிற சின்ன சின்ன கட்சிகள் வரைக்கும் எதிர்வினை ஆற்றுது அப்படின்னா இன்னைக்கு அவர் ஒரு அரசியல் கட்சியோட தலைவர். அப்படி இருக்கும்போது அடுத்த நாட்டு அதிபரே அவருக்கு பதில் சொல்றதுல என்ன பெரிய ஆச்சரியம் இருக்க போகுது? இப்ப தளபதி விஜயோட பவர் என்ன தெரியுமா? அவர் நினைச்சாருன்னு வைங்க, நாளைக்கே லட்சக்கணக்கான மக்களை திரட்டி கச்சத்தீவை மீட்க சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி அவருடைய சித்தாந்த எதிரியான இந்துத்துவ வெறியர்களான இந்துத்துவ பாசிஸ்டுகளான பாஜகவிற்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்க முடியும். தேர்தல் வரும்போதெல்லாம் பாஜக கச்சத்தீவை மீட்கிறோம் மீட்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாடகம் நடத்துறாங்க தெரியுமா? அந்த நாடகத்தை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில அம்பலப்படுத்தி பாஜகவை தமிழ்நாட்டுல தனிமைப்படுத்தி அரசியல் அனாதையா மாத்த முடியும். விஜய் இதையெல்லாம் செய்வாரா அப்படின்னு கேக்குறீங்களா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அவருக்கு உண்மையிலேயே அக்கறை இருந்தால் அவர் இதையெல்லாம் செய்வாரு. பார்க்கலாம், நாளைக்குள்ள செஞ்சிருவாரு. சரியா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஆக விஜய் அவர்களுக்கு இருக்கின்ற இந்த அளவிற்கான தொண்டர் பலம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேற எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இல்லவே இல்லை. விஜய் அந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான லீடரா மாறி இருக்கிறாரு. அவர் ஒரு சின்ன கருத்து சொன்னாருன்னு வைங்க, அது மிகப்பெரிய அளவிற்கு பேசப்படுது. தொலைக்காட்சிகள்ல டிபேட்டே நடக்குது.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
ஆக இவ்வளவு பெரிய தலைவரான விஜய் அவர்கள் செம்மணி புதைகுழியை பற்றி பேசியிருந்தால் அது எவ்வளவு பெரிய செய்தியா மாறி இருக்கும். 2009 தமிழ் இன படுகொலையை பற்றி பேசியிருந்தால், அந்த படுகொலைக்கான நீதியை கேட்டிருந்தால், தமிழர்களுக்கான ஒரே தீர்வு தனி ஈழம்தான் என்று சொல்லி இருந்தால் அது எவ்வளவு பெரிய செய்தியா மாறி இருக்கும், எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும், எத்தனை விவாதங்களை உருவாக்கி இருக்கும். ஆனா விஜய் அவர்கள் ஏன் இதை பத்தி எல்லாம் பேச மாட்டேங்கிறாரு?
அவரும் ஒரு தமிழர் தானே. தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும், இனம் இனத்தோடு தான் சேரும் அப்படின்னு எல்லாம் இன உணர்வு குறித்து தமிழ்ல சில பழமொழிகள் இருக்கு. இந்த பழமொழிக்கு ஏத்த மாதிரி விஜய்க்கு இருக்க வேண்டிய அந்த இன உணர்வும் மொழி உணர்வும் எங்க போச்சு? அவருக்கு சுத்தமா இந்த உணர்வெல்லாம் இல்லாம போயிருச்சா? செம்மணியில தினம் தினம் நூற்றுக்கணக்கான தமிழர்களின் எலும்புக்கூடுகள் தோண்டி எடுக்கப்படுது. வயது வித்தியாசமே இல்லாமல் சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நூற்றுக்கணக்கான தமிழர்களை கொன்று புதைத்திருக்கிறார்கள் சிங்கள பௌத்த பேரினவாத இராணுவத்தினர். ஒரு கை குழந்தையோட எலும்புக்கூடு ஒண்ணு போன வாரம் செம்மணியில கிடைச்சது. இதுல பெரிய வேதனை என்ன தெரியுமா? கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தர்மஸ்தாலாவில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு அவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய எலும்புக்கூடுகள் தோண்டி எடுக்கப்படுகிறது என்ற பொய்யான செய்தி தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் பரவிய அளவிற்கு கூட 30 ஆண்டுகளுக்கு முன்பு சிங்கள பௌத்த பேரினவாத இராணுவத்தினரால் தமிழர்கள் கொத்து கொத்தாக நூற்று கணக்கில் செம்மணியில் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி இந்த தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில போய் சேரவே இல்லை. சின்ன சின்ன குழந்தைங்க, ஸ்கூல் போற குழந்தைங்க ஸ்கூல் பையோட கொன்னு புதைக்கப்பட்டு இருக்கிறாங்க. ஃபீடிங் பாட்டிலோட ஒரு குழந்தை புதைக்கப்பட்டிருக்கு. ஒரு குழந்தை பொம்மையை வச்சு விளையாண்டுகிட்டு இருந்திருக்கு, அது அப்படியே கொன்னு புதைச்சிருக்கிறாங்க. மாச கணக்குல தோண்டி எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, எலும்பு கூடுகளை வந்துகிட்டே இருக்கு. இன்னும் எத்தனை பேரை கொன்னு புதைச்சிருக்கிறாங்கன்னே தெரியல. தமிழ்நாட்டுல அதை பத்தி பேசுற ஒரே அரசியல் கட்சி தலைவர் அண்ணன் சீமான் மட்டும்தான். அதுக்காக ஆர்ப்பாட்டத்தையும் நடத்தினார். சரி விடுங்க, அண்ணன் சீமானை பத்தி பேசினா நம்முடைய தவெக சொந்தங்களுக்கு பிடிக்காது. நாம விஜயை பத்தியே பேசலாம். விஜய் வந்து இவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு லீடர், அவர் மட்டும் இந்த செம்மணி புதைகுழியை பத்தி பேசி இருந்தா அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். இன்றைக்கு இந்த கச்சத்தீவு விவகாரத்தில் விஜய் அவர்களை எதிர்த்து கடுமையாக எதிர்வினை ஆற்றுகின்ற சிங்கள அதிபரான அனுரகுமார திசநாயக்கா உட்பட இலங்கையின் முன்னாள் ஆட்சியாளர்கள் எல்லாருமே உலக அரங்குல தலகுனிஞ்சு நின்று இருப்பாங்க. என்னைக்கா இருந்தாலும் இந்த படுகொலைக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும் என்கின்ற கட்டாயம் ஏற்பட்டு இருக்கும். ஆனா விஜய் அவர்கள் இதை பத்தி எல்லாம் பேசவே மாட்டேங்கிறாரு. ஒரு தமிழனா வேணாம், குறைஞ்சபட்சம் மனிதாபிமானம் உள்ள ஒரு மனுஷனா இதை பத்தி எல்லாம் பேசலாம்ல, ஏன் பேச மறுக்கிறாரு? மாவீரர் நாள்ல தன்னுடைய எக்ஸ் தளத்துல மாவீரம் போற்றுதும் மாவீரம் போற்றுதும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டாரே, அவர் யாரை குறிப்பிட்டு அந்த பதிவை போட்டாரோ அந்த மாவீரர் தெய்வங்கள் யாருக்காக போராடி தங்களுடைய உயிரை தியாகம் செய்தார்களோ அந்த மக்கள் லட்சக்கணக்கில் இனப்படுகொலை செய்யப்பட்டுட்டாங்க. எந்த உன்னத லட்சியத்திற்காக அந்த மாவீரர்கள் போராடி மாண்டு போனார்களோ அந்த லட்சியமும் சிதைக்கப்பட்டுடுச்சு. ஆனாலும் விஜய் அவர்கள் அந்த இனப்படுகொலையை பத்தி எல்லாம் பேசவே இல்லை. இருந்தாலும் அவர் வந்து ஒரு தமிழன், அதை நாங்க வந்து ஏத்துக்கணும். ஏன் விஜய் அவர்கள் இதை பத்தி எல்லாம் பேச மாட்டேங்கிறாரு? நமல் ராஜபக்சே கோச்சுக்குவாரு அப்படின்னா நான் ஏன் அப்படி கேட்கிறேன் தெரியுமா? விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கிய போது முதல் ஆளாக தன்னுடைய எக்ஸ் தளத்துல வாழ்த்து செய்தி போட்டது தமிழ் இன படுகொலையாளன் ராஜபக்சேவோட மகன் நமல் ராஜபக்சே தான். சிங்களவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு, என்னைக்குமே தமிழர்கள் அரசியல் தெளிவு பெற்றிடவே கூடாது அப்படின்னு. அதனால தான் ஒரு நடிகரான விஜய் அரசியல் கட்சி தொடங்கிய போது முதல் ஆளாக நமல் ராஜபக்சே வாழ்த்து செய்தி போட்டாரு. அப்பத்தான் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் இளைஞர்கள் நடிகரான விஜய் பின்னாடி போய் அரசியல் அறிவே இல்லாத மேட்னஸ் ஆஃப் மதர் ரேட்டா இருக்க முடியும் அப்படின்னு. Madness of mother ரேட்டா, madness of mother ரேட்டா, madness of mother ரேட்டா இருக்க முடியும் அப்படின்னு. இத பத்தி எல்லாம் பேசினா நமல் ராஜபக்சே கோச்சுக்குவாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா கட்டாயமா இத பத்தி எல்லாம் பேசி இருந்தா ராகுல் காந்திக்கு கோபம் வந்திருக்கும். இப்ப 2009 தமிழ் இன படுகொலையை பத்தி பேசினா சிங்கள பௌத்த பேரினவாத ராணுவத்திற்கு ஆயுதம் பணம் எல்லாத்தையும் கொடுத்து உதவி செஞ்ச காங்கிரஸ் கட்சியை பத்தி பேச வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி செம்மணி புதைகுழி ஆகட்டும், இல்லைன்னா ராகுல் காந்தியோட அப்பா ராஜீவ் காந்தி அனுப்பி வைத்த IPKF எனப்படுகின்ற இந்திய அமைதிப்படை நம்முடைய தமிழர்களை எப்படியெல்லாம் கொன்று ஒழித்தது என்பதை பற்றியெல்லாம் விஜய் பேசினாருன்னு வைங்க. இது எல்லாமே ராகுல் காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும் சோனியா காந்திக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் கடுமையான கோபத்தை ஏற்படுத்தும். அதனால நாளை பின்ன காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வைக்கும் போது இதெல்லாம் பெரிய பிரச்சனையா வந்து நிற்கும். தன்னுடைய அரசியல் லாப நஷ்ட கணக்குகளை எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு பெரிய தமிழ் இன படுகொலைய கூட விஜய் அவர்கள் ரொம்ப அமைதியா கடந்து போய்கிட்டே இருக்கிறாரு. விஜய் அவர்கள் எவ்வளவு பெரிய தலைவரா வேணும்னாலும் இருக்கட்டும், ஆனா அவரு பக்கா சுயநலவாதி. அதுக்கு நான் இன்னொரு எடுத்துக்காட்டையும் சொல்றேன். இப்ப போன மாசம் பூரா நாம எல்லாருமே மானக்கேட கேட்டோம், விஜய் அவர்கள் ஏன் கவினோட ஆணவ படுகொலைய கண்டிக்கல அப்படின்னு. இதுக்கு விஜய் அவர்களுக்கு அந்த ஆணவ படுகொலையை பற்றிய செய்தியே தெரியாது அப்படின்னு சொன்னா அதையெல்லாம் நம்புறதுக்கு நாம ஒன்னும் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த தொண்டர்கள் கிடையாது, சரியா? தமிழ்நாடே கவினோட ஆணவ படுகொலையை பத்தி பேசுச்சு. அப்ப விஜய் அவர்களுக்கு கட்டாயம் அதை பத்தி தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தும் கூட ஏன் அந்த ஆணவ படுகொலையை கண்டிக்கல? சாதாரண யூடியூபர்ஸ் கோபி சுதாகருக்கு இருக்கக்கூடிய தைரியம் கூட தமிழ் திரை உலகத்தின் சூப்பர் ஸ்டார் விஜய் அவர்களுக்கு ஏன் இல்லாம போச்சு? ரெண்டே ரெண்டு யூடியூபர்ஸ், கோபி சுதாகர் ஒரே ஒரு வீடியோ ஒட்டுமொத்த ஜாதி வெறியர்களையும் கதற விட்டாங்க.
ஆனா தன்னுடைய படங்கள்ல ஒரே அடி நூத்துக்கணக்கான வில்லன்களை பறக்க விடுற விஜய் அவர்களுக்கு இந்த ஆணவ படுகொலைய கண்டிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஏன் கண்டிக்கலன்னா அதுக்கு பின்னாடியும் மிகப்பெரிய அரசியல் லாப நஷ்ட கணக்குகள் இருக்கு. எங்கடா இந்த ஆணவ படுகொலைய கண்டிச்சா முக்குலத்தோரோட வாக்கு வராம போயிடுமோ அப்படிங்கிற அச்சம் ஒரு பக்கம். இப்ப முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த டிடிவி தினகரனோ ஐயா ஓ பன்னீர்செல்வமோ விஜயோட கூட்டணி வைக்க போறதா பேச்சு அடிபடுது. இந்த நேரத்துல இந்த ஆணவ படுகொலைய கண்டிச்சா அவங்கள பகச்சிக்கிற மாதிரி ஆயிடும். அதனால கூட்டணிக்கு வர்றதுக்கு தயாரா இருக்கிறவங்கள நாமளே விரட்டி அடிச்ச மாதிரி ஆயிடும். அதனால தான் இந்த ஆணவ படுகொலைய கண்டிக்காம இருக்கிறாரு. எல்லாத்தையும் விட முக்கியமா அவருடைய கடைசி படம் என்று சொல்லப்படுகின்ற ஜனநாயகன் படத்தோட லாபம் எந்த விதத்திலையும் பாதிக்கப்பட்டுடக் கூடாது. இப்ப கவினோட ஆணவ படுகொலையை கண்டிச்சா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த விஜய் ரசிகர்கள் அவருக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஜனநாயகன் படத்திற்கு வரக்கூடிய வருமானத்துல கொஞ்சோண்டு கொசுறு அளவுக்கு ஒரு சரிவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால அதை கூட விட்டுடக்கூடாது என்ற கவனத்தோட தான் விஜய் அவர்கள் இந்த ஆணவ படுகொலையை கண்டிக்காம அமைதியா கடந்து வந்துட்டாரு. விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கி 2 வருஷம் ஆச்சா? இது வரைக்கும் காவேரி பிரச்சனையை பத்தியும் பாலாறு பிரச்சனையை பத்தியும் முல்லை பெரியாறு பிரச்சனையை பத்தியும் என்னைக்காச்சும் பேசியிருக்கிறாரா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கமல் அவர்கள் தமிழ்ல இருந்துதான் கன்னடம் வந்துச்சு அப்படின்னு சொன்னதுக்காக கமலை இழிவுபடுத்தினது மட்டும் இல்லாம தமிழ் மொழியையும் இழிவுபடுத்தினாங்க. ஒரு சக திரைக்கலைஞனா விஜய் அவர்கள் கமலுக்கு ஆதரவாகவும் குரல் கொடுக்கல, ஒரு தமிழனாக தமிழ் மொழி இழிவுபடுத்தப்பட்டதற்கு எதிராகவும் குரல் கொடுக்கல. ஏன் பேசல? பேசி இருந்தாருன்னு வைங்க, அவருடைய ஜனநாயகன் படம் கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவில ஓடாது. அங்கிருந்தெல்லாம் வர வேண்டிய வருமானமும் வராம போயிடும். சோ எல்லாமே லாப நஷ்ட கணக்குகளை அடிப்படையா வச்சுதான் விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்தை முன்னெடுத்துக்கிட்டே இருக்கிறாரே ஒழிய மக்களுடைய நலன் தான் முக்கியம் அப்படின்னு அவர் எதையுமே செய்யல.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
கடைசியா இந்த கச்சத்தீவு விவகாரத்திலையும் சில நுட்பமான அரசியல் லாப நஷ்ட கணக்குகளை மனசுல வச்சுக்கிட்டு தான் மதுரை மாநாட்டுல விஜய் அவர்கள் பேசிட்டு போயிருக்கிறாரு. அவர் அந்த மாநாட்டுல என்ன பேசினாரு? ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே, அவர் அப்படி கூட சொல்லல, நரேந்திர பாய் மோடி அவர்களே. அது யார் அது? நரேந்திர பாய் மோடி, நரேந்திர தாமோதரதாஸ் மோடி, அதான அவர் பேரு. அது யார் அது புதுசா நரேந்திர பாய் மோடி? சரி, ஓகே. அந்த நரேந்திர பாய் மோடி கிட்ட என்ன கோரிக்கையை முன் வச்சாரு? எங்களுடைய மீனவர்களின் பாதுகாப்பிற்காக கச்சத்தீவை மீட்டு கொடுங்கள் அப்படின்னு சொன்னாரு. ஆனா கடைசி வரைக்கும் அந்த கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த இந்திரா காந்தியை பத்தியோ காங்கிரஸ் கட்சியை பத்தியோ ஏதாச்சும் பேசினாரா? இல்லை.
அதான் விஜய். அவருக்கு இப்பவும் நம்பிக்கை இருக்கு, காங்கிரஸ் கட்சி நம்ம கூட கூட்டணிக்கு வந்துரும் அப்படின்னு. அப்ப அப்படிப்பட்ட நேரத்துல இந்த கச்சத்தீவை இலங்கைக்கு தூக்கி கொடுத்ததை பத்தியும் தமிழ் இன படுகொலைக்கு துணை போனதை பத்தியும் பேசுனா நாளைக்கு கூட்டணி வைக்கும் போது அது பெரிய பிரச்சனையா மாறும்ல. அதனால தான் இதை பத்தி எல்லாம் விஜய் அவர்கள் வாயை திறந்து பேசுறதே இல்லை. நாம எல்லாம் சொல்றோம்ல, விஜய்க்கு அரசியல்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு. அது உண்மை கிடையாது. நம்மளை விட விஜய்க்கு அரசியல் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. தமிழர்களை எப்படி ஏமாத்தணும், எப்படி தந்திரமா அரசியல் லாப நஷ்ட கணக்குகளை மனசுல வச்சுக்கிட்டு காய்களை நகர்த்தணும் அப்படின்னு விஜய்க்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அவரும் ரொம்ப பக்காவான தந்திரமான அரசியலை முன்னெடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா தமிழர்கள் நாம பொழைச்சிக்கலாம். இன்னொரு நடிக பிம்ப அரசியல்ல விழுந்து நாசமா போறதுக்கு இப்ப ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க தெரியுமா திராவிட கட்சிகள், அவங்களையே தேர்ந்தெடுத்துட்டு போயிடலாம். விளங்குதா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.